ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 427வது நாமாவளியாக ஓம் துரோதரக்னாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி வயிற்றில் உள்ள சகல தோஷங்களையும் போக்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த சரீரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நம்மளுடைய சரீர மாற்றம் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியது வயிற்று பகுதி. அந்த வயிற்றில் ஏற்படக்கூடிய எல்லா தோஷங்களையும் போக்குபவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். இந்த நாமாவளிக்கு என்ன ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, சூதாட்டத்தை அழிப்பவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். அதாவது துரோதரம்னா சூதாட்டம். அப்படி அந்த சூதாட்டத்தால் பல்வேறு விதமான துன்பங்கள்லாம் ஏற்படும். அந்த சூதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகளை எல்லாம் அழிப்பவர் அப்படின்ற அர்த்தம். அப்படி இந்த சரீர உபாதைகள், சத்ரு உபாதைகள் எல்லாத்தையும் போக்கி நமக்கு எல்லா விதமான சந்தோஷத்தையும் கொடுப்பவர் அதனுடைய தத்துவார்த்தம். ஏன்னா இந்த சரீரத்தில் வயிற்று பகுதியில் இருந்தால் நம்மளுடைய உடம்புக்கு ரத்தமானது வெளிப்பட்டு உடம்பு ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது அந்த ரத்தம். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் அந்த ரத்தமாக மாறுறது. அப்போ அந்த சரீரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு கிருமிகள் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அந்த சரீரத்துக்கு பலம் குறைஞ்சிரும். அந்த சக்தியை, அந்த துஷ்ட சக்தியை அழிப்பவர். அதே சமயத்தில் இந்த சூதாட்டம் போன்ற பல்வேறு விதமான சூழ்ச்சிகள், அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் வேரோடு நீக்கி வெற்றியை கொடுப்பார். முருகனுடைய அருள் இருந்தால் எப்பேற்பட்ட தோஷங்களையும் போக்கி அனுகிரகம் பண்ணுவார்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் துரோதரக்னாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.